அடுத்தபடியாக ஒரு வாழ்த்துரை. இந்த மாநாட்டை வாழ்த்தி பேசும்படி மாநில செயற்குழு உறுப்பினர், கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர், என்னுடைய பிரியத்திற்கு குருநாதர் ஐயா பேராசிரியர் நா. ராமச்சந்திரன் அவர்களை வாழ்த்தி பேசும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
தோழர் நந்தலாலா, தோழர் கரிசல் குயில் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆகியவர்களுடைய நினைவோடு தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். nellai மாவட்டம் நீண்ட பாரம்பரியம் கொண்ட எழுத்து பரம்பரையில், கலை பரம்பரையில் நீண்ட பாரம்பரியம் கொண்டது. அதில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். இப்போ நேற்று முன்தினம் ஒருவர் என்னை ஞாயிற்றுக்கிழமை ஒரு இடத்திற்கு அழைத்தார். இப்போ நான் சொன்னேன், அம்பாசமுத்திரத்துக்கு போக வேண்டியிருக்கு, த.மு.எ.க.ச மாநாடு, மாவட்ட மாநாடு நடக்குது அப்படின்னு சொன்னேன். இலக்கியத்தில் முற்போக்கு பிற்போக்கெல்லாம் உண்டோ அப்படின்னு கிண்டல் பண்ணார். உண்டு உண்டு. தொடர்ச்சியாக ஆண்டாண்டு காலமாக இதனை விளக்கி கொண்டே இருக்கிறோம். கலைப்படைப்பில் அரசியல் உண்டா? உண்டு. கலைப்படைப்பில் அரசியல் கூடாது என்று சொன்னால் அப்படி சொல்வதே ஒரு அரசியல் தான். அரசியல் கூடாது என்று சொல்வதே ஒரு அரசியல் தான். அண்மையில் எட்டயபுரம் பாரதி விழா நடைபெற்றது. அந்த பாரதி விழாவுக்கு முந்தைய நாள் அங்கு இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த பாரதி விழா நடத்தக்கூடியவர்கள் ஏதோ ஒரு இயக்கத்தை சார்ந்தவர்கள், அதனால் பாரதி விழாவை நடத்த விடக்கூடாது, அவர்கள் பாரதிக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. 63 ஆண்டுகளாக ஜீவாவுடைய காலத்திலேயே தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் அந்த மாநாட்டை, அந்த பாரதி விழாவை நடத்தி கொண்டிருக்கிறது.
ஆனாலும் கூட இவர்கள் பாரதிக்கு எதிராக பேசுகிறார்கள் என்ன கம்ப்ளைண்ட். இதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு பூதப்பாண்டியில் ஜீவா விழா நடக்கும். என்னுடைய சொந்த ஊர். சொல்லப்போனால் நாங்கள் தான் அந்த ஜீவா விழாவை ஆரம்பித்தோம். 1978 முதல் நடைபெறுகிறது. அங்கேயும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ஜீவா விழா நடத்தக்கூடாது, கடவுளுக்கு எதிராக பேசுவார்கள். கடவுள் தானே நம்மளை பாதுகாக்குது, நாம ஏன் கடவுளை பாதுகாக்கணும்? இந்த மாதிரிப்பட்ட ஒரு விதமான அரசியல் சூழல் இங்கே மட்டுமில்லை, தமிழகத்தில் மட்டுமில்லை, தமிழகத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒரு அரசியல் சூழல் நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் இது. அதனால தான் இவற்றையெல்லாம் உணர்ந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றமும் முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமும் தொடர்ச்சியாக எழுத்தாளர்களையும் நாட்டார் கலைஞர்களையும் கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. நாட்டார் கலைஞர்கள் மண்ணினுடைய கலையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அவர்கள் புதிது புதிதாக அவர்கள் ஒவ்வொன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன நினைக்கிறோம், அப்படியே மரபை மட்டுமே பாதுகாத்து வருகிறார்கள் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். இல்லை, இன்னோவேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த மீண்டும் புதிது புதிதாக அவர்கள் கலையை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறார்கள். கலையினுடைய உள்ளடக்கத்தை காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். அதனால்தான் கலைஞர்கள், நாட்டார் கலைஞர்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை இந்த ரெண்டு இயக்கங்களும் உணர்ந்திருக்கிறது. அடுத்ததாக எழுத்தை பொறுத்தவரையில் நான் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, தற்கால எழுத்தாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பேச்சு மொழியில் எழுதுகிறார்கள். ஒருத்தர் ஒருத்தரோட பேசுகிறத பேச்சு மொழியில தானே எழுத முடியும். அந்த காலத்து சினிமாவை பார்த்தவங்க நாதா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லை, மக்கள் அதாவது யதார்த்தத்தை எழுதுகின்ற போது யதார்த்த மொழியில் தானே எழுத முடியும். ஆனால் அவங்க என்ன சொல்ற, ஒருத்தர் சொன்னார், மூவாவை நான் பெரிதும் மதிக்கக்கூடியவர், ஒரு தமிழுக்கு நிறைய பணிகள் செய்திருக்கிறார். அவருடைய திருக்குறள் பொருள் எத்தனையோ லட்சக்கணக்கான பிரதிகள் விற்றுக்கொண்டே இருக்கின்றன. அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, நாவலை பொறுத்தவரையில மூவாவோடு முடிஞ்சு போச்சு. ஏனென்றால் அவர் செந்தமிழில் எழுதுகிறார். இப்ப இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாம் எழுத்தாளர்களே இல்லை மேடையில பேசுறார். அதற்கு பதில் சொல்லிட்டோங்கிறது வேற விஷயம். இது நடந்தது. அப்போ நமக்கென்று ஒரு எழுத்து முறை இருக்கிறது. மக்களை எழுதுகிறோம், மக்களுடைய மொழியில் எழுதுகிறோம்ங்கிறது ரொம்ப அடிப்படையானது. அடுத்தது, பண்பாட்டை பிரதிபலிப்பவர்கள் எழுத்தாளர்கள், பண்பாட்டை பிரதிபலிப்பவர்கள் கலைஞர்கள் அப்படிங்கிறது. அப்ப நமக்கு ஒரு கேள்வி வருகிறது, பண்பாடுங்கிறது என்னது அப்படின்னு பார்க்கும்போது அவர் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தாமல் எப்படி பண்பாட்டை நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறது. தமிழ் பண்பாடு, இந்திய பண்பாடு, இந்திய பண்பாடுங்கிறது வெளிநாட்டில எல்லாம் எப்படி காட்டப்படுகிறது, இந்திய கலை, தமிழ்கலை அப்படிங்கிறது மக்களுடைய கலையை காட்டாமல் வேறொரு மாதிரிப்பட்ட கலை அங்கு காட்டப்படுகிறது. அதனால நமக்கான அரசியல் என்பது மிகவும் தேவை. இந்த அரசியல் என்பது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நான் முதல்ல தொடங்கும் போதே சொன்னேன், முற்போக்கு உண்டா? உண்டு. அதுதான் அரசியல். நம்முடைய அரசியல் அதுதான். நம்முடைய பண்பாட்டு பார்வை அதுதான். நம்முடைய எழுத்திலும் படைப்பிலும் முற்போக்கு இருக்கும். சொல்லப்போனால் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு 3 பேர் ரொம்ப முக்கியமானவர்களாக இருக்கிறார்கள். மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார். இந்த மூவரையும் இணைத்துத்தான் நாம் சிந்திக்க இயலும். ஒருவேளை இந்த 3 பேருக்கும் இடையில ஒருவித சின்ன முரண்பாடுகள் இருக்கலாம். அது மனிதர்கள் என்றால் முரண்பாடு இருக்கும், அது வேற. ஆனால் இந்த 3 பேருக்கும் இடையில் ஒரு முக்கியமான புள்ளி இருக்கிறது, மானுடம் என்கின்ற புள்ளி. அந்த மானுடம் சார்ந்த எழுத்தாளர்கள், மானுடம் சார்ந்த கலைஞர்கள், மானுடம் சார்ந்த ஆய்வாளர்கள் நாம். எனவே தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற, நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக இந்த மாநாடு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய இந்த மாவட்ட மாநாடு வெற்றி பெற நெஞ்சார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவு பெற்றவர் ஐயா பேராசிரியர் நா. ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர் வண்ணமுத்து அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.